Koodankulam பகுதியிலே போராடி வரக்கூடிய மக்கள் மீது போடப்பட்ட வழக்குகள் வாபஸ் பெற வேண்டும் என்று உச்ச நீதிமன்றமும் உயர் நீதிமன்றமும் அறிவுறுத்தி இருக்கின்றது. கின்னஸ் சாதனையாக Koodankulam காவல் நிலையத்தில், இடிந்தகரை காவல் நிலைய பகுதியில் 2,27,000 மக்கள் மீது 340 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. உச்ச நீதிமன்றம் மற்றும் உயர்நீதிமன்றத்தினுடைய அறிவுறுத்தலின் அடிப்படையில் தமிழக அரசு உடனடியாக இந்த வழக்குகளை வாபஸ் பெற வேண்டும் என்ற கோரிக்கை முதலாவது கோரிக்கை. அதே போல மக்களுக்கு மிகப்பெரிய பேரழிவை ஏற்படுத்தக்கூடியது அணு உலைகள். உலகமெங்கும் இந்த அணு உலைகள் எல்லாம் மூடப்பட்டு வருகின்றது. ஜப்பானிலே புக்குஷிமாவிலே நடைபெற்ற விபத்திற்கு பிறகு ஜப்பானிலிருந்து எந்த நாடும் மீனை இறக்குமதி செய்யவில்லை. சைனாவிலே கான்சா பகுதியில அணு உலையை தொடங்க வேண்டும் என்று சீன அரசு முடிவு செய்த போது அங்குள்ள மக்கள் போராடியதன் காரணமாக ஒரு சர்வதிகார நாடாக இருக்கக்கூடிய சீனா கூட அணு உலையை மூடிவிட்டது. ஆனால் இந்தியாவில கூடங்குளத்தில் இந்த அணு உலையை 15 நாள் 15 நாள்ல திறப்போம் திறப்போம் என்று மத்திய அமைச்சர் நாராயணசாமி சொல்கிறார். அவர் இது போன்று நான் டாக்குமெண்ட் செய்து வைத்திருக்கின்றேன், கிட்டத்தட்ட 20 முறை சொல்லியிருக்கிறார். ஆனால் அந்த 15 நாள் தான் வரல. இதற்கு காரணம் ரஷ்யாவிலிருந்து தரமற்ற உதிரி பாகங்கள் Koodankulam அணு உலைக்கு வாங்கப்பட்டிருக்கின்றது. இந்த உதிரி பாகங்களை சப்ளை செய்த ரஷ்ய நிறுவனத்தினுடைய அதிகாரிகள் ரஷ்ய அரசாங்கத்தால் ஊழல் குற்றச்சாட்டுக்காக கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். எனவே தரமற்ற ஸ்பேர் பார்ட்ஸை வைத்து செயல்படக்கூடிய Koodankulam அணு உலை மக்களுக்கு மிகப்பெரிய பேராபத்தை ஏற்படுத்தும். எனவே அந்த அணு உலையை நிரந்தரமாக மூட வேண்டும் என்ற இரண்டு கோரிக்கைகளை Koodankulam அணு உலை மக்கள் மீது போடப்பட்ட அனைத்து வழக்குகளும் வாபஸ் பெற வேண்டும், மக்களுக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தக்கூடிய Koodankulam அணு உலை நிரந்தரமாக மூட வேண்டும் என்ற கோரிக்கை அடிப்படையிலே தான் மக்கள் நலனில் அக்கறையுள்ள தமிழகத்தினுடைய அரசியல் கட்சிகள் மற்றும் சமூக இயக்கங்களுடைய கூட்டமைப்பாக இருக்கக்கூடிய Koodankulam அணு சக்தி எதிர்ப்பு அணு ஆலை எதிர்ப்பு கூட்டமைப்பின் சார்பாக எழுச்சியுடன் ராமநாதபுரத்தில் இந்த தொடர் முழக்க போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம்.